தருமபுரி அப்படின்னாலே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் தெற்கு பக்கத்துல இருந்து வர்றோம். நீங்க வடமேற்கு பக்கம் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்மளாம் ஆப்போசிட்ல இருக்கிறோம். கிட்டத்தட்ட 7 மணி நேரம் பயணம் செய்து தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ராஜபாளையத்திலிருந்து நான் வர்றேன். நீங்க குற்றாலம் போகணும்னா எங்க ஊரை தாண்டி தான் போய் ஆகணும். அப்படி சொன்னா உங்களுக்கு அடையாளம் தெரியும். ராஜபாளையம்னா எதுக்கு ஃபேமஸ் தெரியும்ல? அதை மட்டும் கரெக்டாக சொல்லுங்க. அதை என்னையவே பார்த்தே சொல்லுங்க. நாய் அப்படின்னு. நாய் வந்து நன்றி உள்ள ஒரு பிராணி. சமீபத்தில் அதுதான் பாடாப்பட்டுட்டு இருக்கு வேற. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேணாம். அங்கிருந்து நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். தர்மபுரி அப்படின்னாலே எங்க மனசுல நிற்கிற அந்த ஒரே ஒரு நேம் என்ன பேர்? அது அதியமான் தான். எல்லாருமே அதை சொல்லி தான் தொடங்கியிருப்பாங்க. நானும் அதை சொல்லி தான் தொடங்குவேன். ஏன்னா நான் தயார் பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால நானும் டைமிங்கோட கொஞ்சம் ரைமிங்கோட அதியமான் பற்றி சும்மா ஒரு வரியில சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஏன்னா இந்த தர்மபுரியில நம்ம புத்தக திருவிழா என்கின்ற ஒரு கலை இலக்கிய விழாவை நடத்துவதற்கு ஒரு பெரிய பொருத்தம் இருக்கிறது. ஏன்னா புத்தக திருவிழா அப்படிங்கிறது வெறுமனே பானிபூரி வாங்கி சாப்பிட்றதுக்கும் டெல்லி அப்பளம் சாப்பிட்றதுக்கும் சாயந்தரமான பொழுது போகாம வந்து உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பதற்குமான ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, இது அறிவை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு அற்புதமான கலை இலக்கிய திருவிழா தான் இந்த புத்தக திருவிழா. இது அதியமானுடைய மண், இந்த தகடூர் அப்படிங்கிறது. ஏன் இது ரொம்ப பொருத்தமானது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, கல்வி, கலை, இலக்கியம், மொழி, சொற்களை, விழுமியங்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு விழா தான் இந்த புத்தக திருவிழா. இப்ப பாருங்க, ஒரு அதிசயமான ஒரு பொருள் கிடைக்குதுன்னு வைங்க, ஒரு அபூர்வமான ஒரு பொருள் கிடைக்கிறது, கிடைப்பதற்கு அரிய ஒரு பொருள் கிடைக்கிறதுனா அது யாருக்கிட்ட போய் சேரும் அப்படின்னு எழுதப்படாத விதி அப்படின்னா அரசருக்கும் அரசாங்கத்துக்கிட்ட தான் அது போகும். இருக்கிறதுல யாருக்குமே கிடைக்காத ஒரு பொருள் கிடைக்கிறது, ஒரு புதையல் கிடைக்கிறது, ஒரு பொக்கிஷம் கிடைக்கிறதுனா அது யாருக்கிட்ட இருக்கும்னா அரசரிடம் அல்லது அரசாங்கத்திடம் இருக்கும். இதுதான் எழுதப்படாத ஒரு விதி. அதே மாதிரி தான் அதியமான் கிட்ட ஒரு அபூர்வமான ஒரு பொருள் கிடைக்கிறது, கிடைக்கிறதுக்கே அரிதான ஒரு நெல்லிக்கனி கிடைக்கிறது. அதை அவரு தனக்காக வைத்துக் கொள்ளாமல் அவ்வைக்காக கொடுக்கிறார். இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, எப்பயுமே இந்த உயரத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, நம்மளே வச்சுக்கோங்களேன், நம்ம மனித குணம் என்ன அப்படின்னா, நம்மளை விட அந்தஸ்துல பெருசா இருக்கிறவங்களுக்கு, நம்மளை விட உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு, உயர்ந்த பதவியில இருக்கிறவங்களுக்கு ஒரு பொருள் பிரசன்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா எப்படிப்பட்ட பொருள் கொடுப்போம்? நம்ம கிட்ட இருக்கிறதுலே சிறந்த பொருளை கொடுப்போம். நம்ம கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் தான் நம்மளுக்கு மேல உள்ளவங்களுக்கு நம்ம பரிசாக கொடுப்போம். அதே இது நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு, நம்மை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, இல்ல நம்மளால ரொம்ப கண்டுக்கப்பட வேண்டாதவர்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பரிசா கொடுக்கும்போது என்ன கொடுப்போம்?
நமக்கு எது தேவையில்லையோ அதை கொடுப்போம், நமக்கு எது வேண்டாததோ அதை கொடுப்போம். போனா போகுது அப்படின்னு கைக்கு கிடைச்ச எதையாவது ஒண்ணு கொடுப்போம். இதுதானங்க உலக வழக்கம். இப்ப அதியன் யாரு? அரசன். ஔவை யாரு? அவனை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு புலவர் தான். ஆனா அதியன் தனக்கு கிடைத்த ஒரு அரிய பொருளை யாருக்கு கொடுக்கிறான்? அவனை சார்ந்திருக்கிற ஒரு புலவருக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் தன்னை விட தமிழ் முக்கியமானது என்பதை உணர்ந்த ஒரு மன்னன் ஆண்ட பூமி இந்த தர்மபுரி பூமி. அதற்காகவே இங்கே வாழ்வதற்கு நீங்கள் எத்தனை பேரும் ஒரு கிடைத்தற்கரிய பேறு பெற்றவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரிதான் அரிய ஒரு கலை திருவிழா, ஒரு புத்தக திருவிழா, ஒரு அறிவுசார் திருவிழா இந்த மண்ணில் நடப்பது என்பது ரொம்ப பொருத்தமானது. நமக்கு கிடைத்த ஒரு நல்ல விஷயத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது, முக்கியமான தமிழுக்காக தர வேண்டும் என்பது அதியன் தொடங்கி வைத்த இந்த மண்ணில் அவன் போட்டு வச்ச தொடக்கம். அதை இன்றைக்கு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிற தர்மபுரி புத்தக திருவிழாவை சார்ந்த அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டலை நம்ம பாராட்டுகளாக தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அன்னைக்கு தொடங்குனது தமிழுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை நாங்க கொடுப்போம், எங்களுக்கு இதோடைய அருமை தெரியும் என்று ஒரு மன்னன் உங்களுக்கு முன்னால் அதை தொடங்கி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் ரொம்ப அற்புதமாக பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதை இந்த மண்ணில் நாங்கள் பேசுவதற்கு ரொம்ப பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். நம்மளுடைய பண்பாடே என்ன அப்படின்னாங்க, யாராவது நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, யாராவது ஒண்ணு பொருள் கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஒரு டிஃபன் பாக்ஸ்ல ஒரு அதிரசமோ ஒரு வடையோ அவங்க வீட்டுல உள்ள ஏதோ ஒரு நமக்கு கொடுக்குறாங்கன்னா வெறும் டிஃபன் பாக்ஸை திரும்பி தரமாட்டாங்க. நீங்க பாத்துருக்கிறீங்களா? அதுக்கு பதிலா நம்ம வீட்டுல செஞ்ச ஏதோ ஒண்ணு, இல்ல நம்ம வீட்டுல இருக்கிற ஏதோ ஒரு பொருள், ஒண்ணுமே இல்லைன்னா அன்னைக்கு பூ கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மல்லிகைப்பூவை அந்த பாக்ஸ்ல போட்டு திருப்பி தருவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட ஒரு பொருள் அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதை வெறுமனே திருப்பி தரக்கூடாது, அதுல ஏதாவது ஒன்றை வைத்து நிறைவாக தர வேண்டும் என்பது அடிப்படையிலே நம் குடும்பத்தின் பண்பாடாக இருக்கிறது. ஏன்னா வாழ்க்கை என்பதே கொடுக்கல் வாங்கல் தான் இல்லையா? வாழ்க்கைங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையே கொடுக்கலும் வாங்கலும் நிறைந்துதான். ஆனா எதை கொடுத்து எதை வாங்குகிறோம் என்பதில் தான் வாழ்க்கையின் அழகு இருக்கிறது. நம்ம எதை கொடுத்து எதை வாங்குறோம் அப்படிங்கிறதுல அந்த வாழ்க்கையை நம்ம எவ்வளவு அழகா அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் இருக்கிறது. இப்ப பணம் இருக்கிறது, பணத்தை கொண்டு எதையும் வாங்க முடியும்ல, பணத்தை கொண்டு தங்கத்தை வாங்க முடியும். ஆனா இன்னைக்கு தங்கத்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம், அதை விட்டுருவோம். பணத்தை கொடுத்து வெள்ளி பொருட்கள் வாங்கலாம், பணத்தை கொடுத்து உணவுப் பொருட்கள் வாங்கலாம், உடைகள் வாங்கலாம், அழகு சாதன பொருட்கள் வாங்கலாம், வீட்டுக்கு பயன்படுற எதை வேணுமானாலும் பணத்தை கொடுத்து வாங்கலாம், தேநீர் வாங்கி குடிக்கலாம், புத்தகங்களும் வாங்கலாம். பணத்தை கொடுத்து எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். ஆனால் எதை வாங்கினால் அது நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும் என்று நாம் யோசித்து பார்த்தால், இத்தனை பொருட்களை காட்டிலும் நீங்கள் வாங்குகிற புத்தகம்தான் உங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும்.
மத்த எல்லாம் நீங்க பயன்படுத்தலாம். அது உடையா இருக்கலாம், உணவா இருக்கலாம், எந்த பொருளும் பணம் கொடுத்து நீங்கள் வாங்குவதை நீங்கள் பயன்படுத்தி விட்டு அதை ஒதுக்கலாம். ஆனால் வாழ்க்கையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பது நீங்கள் பணம் கொடுத்து வாங்குகிற புத்தகம். அந்த இடத்தில் பணம் என்பது ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைகிறது. நீங்க பணத்துக்கும் புத்தகத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான், ரெண்டுமே காகிதத்தால் தான் அச்சடிக்கப்படுகிறது இல்லையா? பேப்பரால தானே பணமும் அச்சடிக்கப்படுகிறது, புத்தகமும் அச்சடிக்கப்படுகிறது. ஆனால் பணத்தை விட புத்தகம் எங்கே உயர்ந்து நிற்கிறது தெரியுமா? ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு சூழலில் பணம் செல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் புத்தகம் காலத்தை கடந்து வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய வல்லமை நிறைந்தது. அதனால பணத்தை காட்டிலும் பணத்தை கொடுத்து வாங்குகிற புத்தகம் வலிமை வாய்ந்த ஒரு ஆயுதமாக நம்மை காலம் முழுக்க காப்பாற்றுகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் ஒருத்தர் ரொம்ப அழகா சொன்னார், குடித்து முடித்து வைத்த தேநீர் அங்கேயே இருக்கிறது, படித்து முடித்த புத்தகம் வாழ்க்கை முழுக்க கூடவே வருகிறது. நல்ல வார்த்தை. எல்லா பொருளையும் நம்ம அப்படியே பயன்படுத்தி வச்சுட்டு போயிடுவோம். ஆனா புத்தகம் நம்ம கூடவே வரும். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக நம்ம வழி நடத்தி கொண்டே இருக்கும். இந்த வாசிப்பு எப்படி ஒரு உயரத்தை தரும் அப்படின்னா, அறிஞர் அண்ணா தான் ரொம்ப அழகா சொன்னார். அவர் பெரிய படிப்பாளி, பெரிய சிந்தனையாளர். அவர் MMA முடிச்சிருக்கிறார். அவரே வாழ்க்கை குறிப்புல ஒரு வார்த்தை சொன்னார், நான் 3 MA முடித்ததற்காக பேரறிஞர் என்ற பட்டம் பெறவில்லை, நான் கன்னிமரா நூலகத்தில் அமர்ந்து புத்தகம் படித்ததற்காகத்தான் பேரறிஞர் என்று இன்றைக்கும் கொண்டாடப்படுகிறேன் அப்படிங்கிறார். இப்ப நம்ம பள்ளிக்கூட கல்லூரி பாடப்படிப்பு என்பது நம்மை மட்டும் உயர்த்தக்கூடியது. ஆனால் இங்கே நீங்கள் வாங்கி படிக்கிற புத்தகங்கள் உங்களோடு சேர்த்து இந்த சமூகத்தையும் உயர்த்தக்கூடியது என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இங்க நிறைய சின்ன குழந்தைகள்லாம் வந்திருக்கிறாங்க, உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய இடங்கள்ல வயதானவர்கள் மட்டும்தான் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா தர்மபுரியில நிறைய நடுத்தர வயது இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்திருக்கிறீங்க. அதனால உங்களுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல்களை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த சமூகம் கல்விக்கும் அறிவுக்கும் புத்தகம் சார்ந்த வாசிப்புக்கும் முக்கியத்துவம் தருகிறதோ அந்த சமூகம் நாகரிகம் அடைந்த பண்பாடு நிறைந்த ஒரு சமூகமாக கொண்டாடப்படும். இன்றைக்கு தர்மபுரி தன்னை அதில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்காகவே உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்த்துக்கள். இப்ப புத்தகம் எந்த மாதிரி உயரத்தை கொடுக்கும் அப்படின்னா, நம்ம தமிழ் தாத்தா உவேசா ஒரு நிகழ்வுக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்கிறார். மாடியில தான் அந்த நிகழ்வு நடக்கிறது. அவர் வயதானவர் அப்படிங்கிறதுனால கூட ஒரு இளைஞர் அவர் கையை பிடிச்சு அப்படி கூட்டு வர்றார். இந்த படிக்கட்டுல ஏறும்போது அந்த இளைஞர் சொல்லிக்கிட்டே வர்றார், ஐயா படி, ஐயா படி, ஐயா படி அப்படின்னே சொல்லி கூட்டு போறார். அவர் மூச்சு வாங்கி நின்றுட்டு சொல்றாரு, படிதான், படிதான், படித்தால் தான் மேலே உயர முடியும் என்பது எனக்கு நன்றாக புரிகிறது என்று சொன்னார். இப்ப வாழ்க்கையில உயர வேண்டும் என்றால் இந்த படி மட்டும் பத்தாது, நாம் வாசிக்கிற படிப்பும் நம்மை உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்று அவ்வளவு அழகாக அவர் அங்கே பதிவு செய்தார். ஒண்ணும் இல்ல, நம்ம புஸ்தகம் புஸ்தகம் பேசிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஒரு 2 புத்தகம் நான் சமீபத்துல படிச்சது, ஆனா பழைய புஸ்தகம். அதுல உள்ள ஒரு 2 விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த புத்தகம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு சூழலாக இருக்கும். விவேக சிந்தாமணி அப்படின்னு ஒரு நூல் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ரொம்ப பழைய நூல். அது எப்ப எழுதப்பட்டதுன்னு தெரியல, யார் எழுதுனாங்கன்னே தெரியல. அப்ப எவ்வளவு பழமை வாய்ந்ததுன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த நூல்ல ஒரு பாடல், எனக்கு அதை படிச்ச உடனே அன்னைக்கு முழுக்க நான் அதையே தான் யோசிச்சுட்டே இருந்தேன். எவ்வளவு யோசிச்சு எழுதியிருக்கிறாங்க, எந்த காலத்திலேயும் எழுதுனது எந்த காலத்துக்கும் பொருந்துகிறது என்றால் இந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய சிந்தனையாளர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த விவேக சிந்தாமணியில வருகிற ஒரு பாடல், சங்கு வெண் தாமரைக்கு தந்தை தாய் ரவி தண்ணீர், அங்கதை கொய்து விட்டால் அழுக செய்து அந்நீர் கொள்ளும், துங்க வெண் தரையில் போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வான், தங்களின் நிலைமை கெட்டால் இப்படி தயங்குவாரே. நான் மீனிங் சொல்லிடுறேன், பதட்டப்படக்கூடாது சரியா? இப்படியே போயிட்டே இருப்பான்னு நீங்க நினைக்க கூடாது. நான் வந்து அர்த்தம் சொல்லிடுறேன். இப்ப குளத்துல தாமரை பூ இருக்குன்னு வைங்க, குளத்துல தாமரை பூ இருக்கு. இந்த தாமரை பூவுக்கு தாயும் தந்தையும் யாரு? தாய் வந்து தண்ணீர், அருமையா சொல்லிட்டீங்க. தந்தை யாரு? சூரியன். சூரியன் தாமரைன்னு ஒண்ணு நான் ஏதோ அரசியல் பத்தி பேசுறேன்னு நினைச்சிடக்கூடாது, நான் வந்து இலக்கியம் பேசிட்டு இருக்கிறேன், ரைட்டா? இப்ப தாமரைக்கு தாய் வந்து தண்ணீர், தந்தை சூரியன். இது ரெண்டு இருந்தாதான் அது உயிரோட வாழ முடியும், சரிதானா? இப்ப அந்த தாமரை பூ இருக்குல்ல, அது பிஞ்சு விழுந்துருச்சுன்னு வைங்க தண்ணிக்குள்ளேயே, அதை கொய்து அந்த தண்ணியிலே போட்டுட்டோன்னு வைங்க, கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்? அதே தண்ணி அந்த பூவை அழுக வச்சிரும், அழுக வச்சு கொன்றும். அதே பூவை தூக்கி தரையில போட்டோம்னு வைங்க, மத்தியானம் சூரியன் வந்து அந்த பூவை கருக்கி ஒண்ணும் இல்லாம ஆக்கிடும். இப்ப எந்த தண்ணீரும் சூரியனும் அந்த பூவுக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றியதோ அந்த பூ தன் நிலை இழந்து விட்டால் அதே தண்ணீரும் அதே சூரியனும் அதற்கு எதிரியாக மாறிவிடுகிறது. புரிஞ்சவங்க கை தட்டலாம். தன்னிலை கெட்டால், இப்ப நாம ஒரு நிலைமையில இருக்கிறோம், ஒரு இடத்துக்கு வர்றோம், ஊரே கொண்டாடும், நம்ம சொந்தக்காரங்கன்னா வரவேற்பாங்க, உங்களை மாதிரி உண்டானாச்சு, அக்காலாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு கொண்டாடுவாங்க, அவ்வளவு பாராட்டுவாங்க. நம்ம இருக்கிற நிலைமையில இருந்து இறங்கிட்டோம்னா யார் பாராட்டினாங்களோ யார் கொண்டாடினாங்களோ அவங்களே தூக்கி ஒரு ஓரமா போட்டு போயிடுவாங்க இல்லையா? இது இன்னைக்கும் இனி வரும் காலத்துக்கும் என்றைக்கும் பொருந்துகிற ஒரு அழகான உவமையை என்னைக்கோ விவேக சிந்தாமணி என்கின்ற ஒரு பழைய இலக்கிய நூல் சொல்லி இருக்கிறது என்றால் நம்முடைய தமிழ் எவ்வளவு அழகான விஷயங்களை நமக்கு தந்திருக்கிறது. நம்ம இதை என்னைக்காவது எடுத்து வாசித்து பார்த்திருக்கிறோமா? ரொம்ப 50 ரூபாயோ 30 ரூபாயோ தான் இந்த புத்தகம். நீங்க ஓய்வா இருக்கும்போது இதை எடுத்து ஏதாவது ஒரு பாட்டு, ஏதாவது கண்ணை மூடிட்டு ஒரு பக்கம் திருப்புங்க, இந்த 4 வரியில ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு என்ன சொல்லுகிறது அப்படிங்கறத உள்வாங்குனீங்கன்னா அன்னைக்கு யாரு கூடயும் சண்டை போடணும்னே தோணாது. எந்த பிரச்சனையுமே நம்ம மனசுக்குள்ள இருக்காது. நம்ம அல்பத்தனமா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் தூக்கி ஓரமா போயிட்டு உலகமே இவ்வளவுதான்ப்பா, அந்த காலத்துல இருந்து இப்படித்தான் இருந்திருக்கிறாங்க, நம்ம மட்டும் என்ன விதி விலக்கா, லைஃபை பார்த்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையையும் ஒரு எழுச்சியையும் இந்த எழுத்து தருவது மாதிரி இந்த உலகத்துல யாராலையும் தர முடியாது. நரி விருத்தம்னு ஒரு புத்தகங்க, பெரியவங்க வேணா கேள்விப்பட்டிருப்பீங்க, புது புது ஆள்களுக்கு அந்த புஸ்தகமே தெரியாது. நரி விருத்தம் 6ஆம் நூற்றாண்டுலேயோ 7ஆம் நூற்றாண்டுலேயோ எழுதப்பட்டது. திருத்தக்கத்தேவர் அப்படிங்கிறவரால எழுதப்பட்டது. ஒண்ணும் இல்ல, நிறைய வந்து உதாரணமா வச்சு அவர் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறார். நான் அதுல ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்றேன். இந்த நரி வர்ற ஒரு சம்பவம். ஒரு காட்டுக்கு வேடன் வேட்டையாடுறதுக்காக போறான். அவன் கையில என்ன இருக்கும்? ஈட்டி இருக்கும், ஒரு வில்லு, நல்ல நாண் ஏற்றப்பட்ட வில்லு, அம்போட போறான். போறவன் காட்டுக்குள்ள ஒரு நல்ல யானையை பார்த்துட்டான். ஆஹா, இன்னைக்கு யானையை வேட்டையாட போறோம்னு கையில இருக்கிற ஈட்டியை யானை மேல எரிஞ்சுட்டான். கரெக்டா குறி பார்த்து எரிஞ்ச உடனே யானை அப்படியே சொலண்டு கீழே விழுந்துருச்சு. யானையை வேட்டையாடிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல விறுவிறுன்னு யானையை நோக்கி நடக்கிறான். அங்க ஒரு பாம்பு படுத்திருக்குது. இவன் பாம்பு மிதிச்சுட்டான் கவனிக்காம. பாம்பு படக்குன்னு எந்திரிச்சு இவனை கொத்திருச்சு. கொத்துன உடனே அப்படியே நுர நுரையா கக்கி கீழே விழுறான்ல, கையில இருக்கிற அம்பால அந்த பாம்பையும் கொன்றுறான். இப்ப யானை செத்து கிடக்குது, வேடன் செத்து கிடக்குறான், கொத்தன பாம்பும் செத்து கிடக்குது. இதுதான் சூழல். பக்கத்துல அந்த நாணியேற்றப்பட்ட வில்லும் கிடக்குது. இப்ப அந்த வழியா ஒரு நரி வருது. இப்ப நரிய வந்து நீங்க யாருங்கிறத அப்புறமா சொல்லுங்க. நரி வருது, பாக்குது, பெரிய யானை செத்து கிடக்குது, 6 மாசம் சாப்பிடலாம் வச்சு. ஒரு மனுஷன் செத்து கிடக்குறான், இவனை ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். ஒரு பாம்பு செத்து கிடக்குது, ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம். இப்ப பசிக்குது, என்ன சாப்பிடலாம்? அந்த வில்லுல நான் ஏத்தி இருக்காங்கல்ல, அந்த நான் வந்து அந்த காலத்துல நரம்ப வச்சுதான் ஏற்றுவாங்க. அந்த நரம்பை இப்ப சாப்பிடுவோம் பசிக்கு, அப்புறமா அந்த மூணையும் சாப்பிடுவோன்ட்டு நரம்ப போய் கடிச்சதா இல்லையா, அது நான் ஏற்றப்பட்ட வில்லா, நரம்ப கடிச்ச உடனே அந்த வில்லு சடார்னு எந்திரிச்சு அது மண்டையில அடிச்சு நரி செத்து போச்சு.
எப்படி கதை எழுதியிருக்காங்க பாருங்க. இதனுடைய மாறல் நீதி என்ன அப்படின்னா, நம்மை சுத்தி 1000 அற்புதங்கள் இருக்கும்போது அல்பத்தனமான ஏதோ ஒன்றுக்கு ஆசைப்பட்டு நம் வாழ்க்கையையே தொலைத்து விடுகிறோம். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அவ்வளவு பெரிய யானை இருக்குது, நீ எடுத்து சாப்பிட்டுருக்கலாம், அந்த வேடனை சாப்பிட்டுருக்கலாம், பாம்பை சாப்பிட்டுருக்கலாம். அல்பத்தனம் அந்த வில்லுல உள்ள அந்த நரம்பு மேல ஆசைப்பட்டுச்சா போய் சேர்ந்துருச்சு அந்த நரி. இது மாதிரி நிறைய உதாரணமாக வைத்து ஒரு நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். ஆனா படிச்சு அர்த்தத்தை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது நரிக்கு எழுதப்பட்டதில்ல, நமக்காகவே எழுதப்பட்டது அப்படிங்கிற ஒரு உணர்வை ஒவ்வொரு பாட்டும் தரும். இதெல்லாம் 6ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. ஆனால் இன்னைக்கும் இந்த அறிவியல் யுகத்திலும் இந்த ராக்கெட் காலத்திலும் இது எவ்வளவு மனுஷனுக்கு பொருத்தமா இருக்கு. நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்கிறது, நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கிறது, நமக்குன்னு ஒரு திறமை இருக்கிறது. ஆனா அல்பத்தனமா மொபைல் போன்லயோ இல்ல தேவையில்லாத ஒரு சபலத்திலேயோ நம்ம வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோமா இல்லையா? அதுவும் இன்னைக்கு அடுத்த தலைமுறை நிறைய அந்த மாதிரி வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் அவங்க உட்கார்ந்து படிச்சாங்கன்னு வைங்களேன், அதை ஆத்மார்த்தமா உணர்ந்து படித்தார்கள் என்றால், என்னடா இது தேவையில்லாத அல்பத்தனமான வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், நமக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது கண்ணுக்கு முன்னால், அதை விட்டுட்டு இதை செய்து கொண்டிருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு நினைவுறுத்தல் வரத்தானே செய்யும். அப்ப இந்த மாதிரி நான் சொன்னது ரெண்டே ரெண்டு புத்தகத்தில் உள்ளது. அப்ப இந்த புத்தகங்கள் ஏதோ ஒரு காலத்தில் எழுதப்பட்டது, ஆனால் அதோடைய கருத்து காலத்தை தாண்டி நிற்கிறது என்றால் இதுதான் புத்தகம் சாதிக்கிற ஒரு மிகப்பெரிய சாதனை. எப்படி நம்ம நடந்து போகும்போது இரவில் வானத்தின் நிலா நம்ம கூடவே வருமோ, அது போல பூமியில் நம் கூடவே வரக்கூடிய ஒரே வழித்துணை புத்தகங்கள் மட்டும்தான் என்பதை அடுத்த தலைமுறைக்கு எப்படியாவது சொல்லிருங்க. எனக்கு தர்மபுரியில ரொம்ப ஆச்சரியம்னா, நான் வந்த உடனே 2-3 பேர் வந்து புத்தகங்கள் கொடுத்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதை வாங்கி பார்த்தா ஒரு புத்தகத்தை தவிர மற்ற எல்லா புத்தகமே அவங்கவுங்களே எழுதுனது, அவங்களே எழுதியிருக்கிறாங்க. அப்போ தர்மபுரியில் இத்தனை எழுத்தாளர்கள், இத்தனை கவிஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதற்கு இந்த புத்தக பேரவை ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. அதற்காகவே நீங்க ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இவ்வளவு எழுத்தாளர்களும் பெண்கள் தான். நான் எழுதின புக்கு, நான் எழுதின புக்குன்னு வந்து கொடுத்தாங்க. ஆச்சரியமா இருந்தது. ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில வர முடியாம ஒரு நிலைமை இருந்தது. பெண்கள் எப்படி முன்னேற முடியும் என்கின்ற கேள்வியை வைத்த போது பெரியார் சொன்னார், பெண்களின் கைகளில் இருக்கிற கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள், அவர்கள் முன்னேறி விடுவார்கள். இப்ப புத்தகத்தை நீங்க கொடுக்க வேணாம், அவங்களே கொடுக்குறாங்க. நான் எழுதின புத்தகம் இது, நான் எழுதின கவிதை, நான் எழுதின சிறுகதை என்று அந்த அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் கல்வியிலும் அறிவிலும் கலைகளிலும் சிறந்திருக்கிறார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு பெரியார் வந்தா வேற ஒண்ணு சொல்வார் எல்லாரையுமே பார்த்து, இவங்க கையில இருக்கிற மொபைலை பூரா புடுங்கிட்டு புஸ்தகத்தை தயவு செஞ்சு கொடுங்க, அப்பதான் எல்லாரும் உருப்படுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு சின்ன சிறிய சிறைக்குள்ளே நம்ம சிக்குட்டு அடங்கி கிடக்கிற இந்த நேரத்தில் எனக்கு பேசுவதற்கான ஒரு நல்ல தலைப்பு என்ன அப்படின்னா, நிலவை தொலைத்தவர்கள். நிலவை தொலைத்தவர்கள். ஏதோ வடிவேல் காமெடியில வர்ற மாதிரி கிணத்தை காணும் சார் அப்படின்னு வந்து கேட்பார்ல ஒரு படத்துல, சார் எங்க ஊர்ல கிணத்தை காணும், நான் தோண்டின கிணத்தை. அது மாதிரி நிலவை யார் தொலைச்சாங்க? நிலவை யார் தொலைச்சாங்க? நிலவை தொலைத்தவர்கள் யார் என்றால் நாம தான். 30 வயதுக்கு மேற்பட்டு யாரெல்லாம் இங்கே உட்கார்ந்திருக்கிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நிலவை தொலைத்தவர்கள். ஒத்துக்கொண்டால் நீங்க கை தட்டலாம். நம்ம எல்லாருமே நிலவை தொலைச்சவங்க. அப்ப 30 வயசுக்கு கீழே உள்ளவங்க நிலவை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்க நிலவை பார்த்ததே இல்லை. 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க நிலாவை பார்த்திருக்கிறோம், நிலாவோட பழகி இருக்கிறோம், நிலாவோடு புழங்கி இருக்கிறோம், நிலாவோடு பேசி இருக்கிறோம், நிலாவை பற்றி பாடி இருக்கிறோம், நிலாவை பார்த்து சோறு சாப்பிட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்க நிலாவை முழுமையாக ஒரு 5 நிமிஷம் பார்த்து எத்தனை நாள் ஆயிடுச்சு, எத்தனை மாதம் ஆயிடுச்சு, எத்தனை வருடங்கள் ஆயிருக்கிறது. நாம் இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை ஏதோ ஒரு விதத்தில் வாழ்ந்ததற்கு அடையாளம் தான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் நம் நண்பர்களோடு சேர்ந்து கூட்டான் சோறு சாப்பிட்டோம், நிலாச்சோறு சாப்பிட்டோம். நிலா நம்ம பிறந்ததுல இருந்தே நம்ம கூடவே வரக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். நிலாங்கிறது ஏதோ பூமியினுடைய ஒரு துணைக்கோள் தான். ஆனா அது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு நெருக்கமாக ஒரு காலத்தில் இருந்தது. நம்ம பிறந்து கை குழந்தையா இருக்கும் போதே அம்மா எதை காமிச்சு சாப்பாடு ஊட்டுவாங்க? நிலாவை காமிச்சுதான் சாப்பாடு ஊட்டுவாங்க. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய். இந்த பாட்டுல மறந்துட்டீங்கல்ல? அப்ப எல்லாருமே பாலியத்தை தொலைச்சிட்டோம்னு அர்த்தம். இதெல்லாம் சொல்லி நிலா வேகமா வரணுமா, நிக்காம வரணுமா, எதிர்க்க மழை இருந்ததுன்னா அது மேல ஏறி இறங்கி மதுரைக்கு போய் மல்லிகைப்பூ வேற வாங்கிட்டு வரணுமா, வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சு நம்மளுக்காக நிலா பிரேயர் பண்ணணுமா. எப்படியெல்லாம் கற்பனை நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்திருக்கிறது. எங்கேயோ இருக்கிற நிலாவை இங்கே கூப்பிட்டு சாப்பாடு ஊட்டினாங்க. இன்னைக்கு நிலாவுக்கே போய் சாப்பாடு ஊட்டுகிற அளவுக்கு அறிவியல் விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது. ஆனா யாரை காமிச்சு சோறு ஊட்டுறாங்க? அடுத்த தலைமுறை ஒன்னும் பிரச்சனை இல்லை, மொபைல் ஆன் பண்ணி வச்சுட்டா சிங்சாங்கோ உருளைக்கிழங்கு செல்லக்குட்டியோ அது பாட்டுக்கு உருண்டுகிட்டு இருக்கும். இது வாயில என்ன குடுக்குறாங்கன்னே தெரியாம ஆ வாங்கிக்கிட்டே இருக்கும். கல்யாண வீட்டுல சாப்பிடும் போது கூட பந்தியில உட்கார்ந்து பிள்ளைய அப்படி உட்கார வச்சு மொபைல் ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. ஏங்க இங்கேயாவது அவனா சாப்பிட மாட்டானாங்க, 4 பேரை பார்த்து அப்படிலாம் அவன் சாப்பிட மாட்டான்.
அப்படிப்பட்ட பரம்பரையில நாங்க வரல. யார் மூஞ்சிலையும் அவன் முழிக்க மாட்டான், மொபைல் மூஞ்சில மட்டும்தான் முழிப்பான். அவன் பாட்டுக்கு என்ன வைக்கிறோமோ சாப்பிட்டுட்டு வந்துருவான். என்னங்க என்ன சாப்பிட்டானோ அந்த பிள்ளைக்கு தெரியல, அது சாப்பாடு தானான்னு தெரியல. எதை கொடுத்தாலும் அது வாயில் உள்ளி கிரைண்டர்ல போட்ட மாதிரி போட்டுட்டு அதுக்கு மொபைல் பார்த்தா போதும். அதனாலதான் அவங்களுடைய உடல் இன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு நிலையே இல்லை. அதை உணர்ந்து சாப்பிட்டா தானே இது தனக்கு பிடிச்ச உணவா பிடிக்காத உணவா, இது தனக்கு ஒத்துக்கொள்ளுமா ஒத்துக்கொள்ளாதா, எதுவுமே இல்லை. மொபைலை தூக்கி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு இப்படி ஒரு அடுத்த தலைமுறையை நாம் வளர்த்து இருக்கிறோம். என்னைக்காவது நிலாவை காமிச்சு இதுதான் பௌர்ணமி, இதுதான் நிலான்னு நிலா குறித்த விஷயங்களை நினைவுகளை என்றைக்காவது அவர்களுக்கு நாம் சொல்லி இருக்கிறோமா? நாம தான் நாமளே நிலாவை தொலைச்சிட்டோமே. எப்படி நம்ம பிள்ளைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ நிலாவை அறிமுகம் செய்ய முடியும்? நிலா என்பது வெறுமனே அது ஒரு கோள் மட்டும்தானா? நிலா என்பது நம்முடைய நினைவுகள் இல்லையா? சின்ன வயசுல நம்ம நண்பர்களோட விளையாடிட்டு குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடுவோம். நைட்டு அப்பெல்லாம் 9 மணி வரைக்கும் விளையாடுவோம், 9-10 மணி வரைக்கும் விளையாடுவோம். அப்படி ஓடும் போது அந்த நிலாவை பார்த்துக்கிட்டே ஓடுவோம். நிலா நம்ம கூடயே வரும். வீட்டுக்குள்ள வாசல்ல வந்து எட்டி பார்ப்பான், நிலா வந்துருச்சு. உள்ள போய், அப்பெல்லாம் சின்ன வீடாதான் இருக்கும், அந்த கிச்சன் கிட்ட ஒரு ஜன்னல் இருக்கும், அது வழியா எட்டி பார்த்து, மா நிலா என் கூடயே வருதுமா, நான் டெய்லி பாக்குறேன், என் கூட மட்டும்தான் நிலா வருது, நிலாவுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. மறுநாள் சொல்லுவான், டேய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நிலாவும் நானும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். எப்படா சொல்ற? நேற்று ஃபுல்லா பார்த்தேன்டா, என் கூடயே வந்தது. ஏ வளராதடா, நிலா என் கூட வந்துட்டு இருந்ததுடா அவன் சொன்னான் இல்லையா? அப்ப நிலாவை ஒவ்வொருவருக்கும் ஒரு நிலா அன்னைக்கு இருந்தது. மொத்தத்துக்குமே ஒரே ஒரு நிலா தான், ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிலா கூட வழித்துணையாக வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஒரு காலத்தில் நிலா நம் கூடவே பயணித்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலா எங்க போச்சு? நிலா பத்தி எத்தனை கதைகள், எத்தனை கவிதைகள், எத்தனை மூட நம்பிக்கைகள் கூட நம்ம கிட்ட வளர்ந்தது இல்லையா? நிலாவை பார்த்தோன்னே நம்ம சொல்லிடுவோம். அப்ப நிலால ஒரு கரை இருக்கும், பாட்டி உட்காந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்கு. எவ்வளவு தெளிவா நம்ம இருக்கிறோம் பாருங்க. காலையில வாக்கிங் போனா கூட நடையோடு தொடங்குகிற அந்த பயணம் வடையோட தான் முடியும். வடையவும் நம்ம தமிழர்களையும் பிரிக்கவே முடியாது. அப்படியே இட்லியோட சேர்த்து 2 வடையும் வச்சிரு. பொங்கல் சாப்பிடணும்னா வடை இல்லாம சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு வடை ரசிகர்களா மாறிட்டோம். அதனாலதான் நிலாவுக்கு ஒருவேளை நாளைக்கு நம்ம போனா கூட அங்க ஒரு பாட்டி உட்காந்து வடை சுடணுமியா அனுப்பி விடியான்னு ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடி நம்ம ஆயா போயிருச்சு நிலாவுக்கு போய் உட்காந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு மீம்ஸ் போட்டாங்க, ஆம்ஸ்ட்ராங் அப்படிதான் நிலால இறங்கி உள்ள போறாரு. பாட்டி சொல்லுது, வாயா பேராண்டி 2 வடை சாப்பிடு அப்படின்னு இருக்கு. அவன் பயந்து போய் நிக்கிறான். இப்ப அங்க நிலாவில ஒரு ஆயா உட்காந்து பாட்டி உட்காந்து வடை சுட்டாங்க என்கின்ற அளவுக்கு நம்மால் ஒரு கதையை ஒரு கற்பனையை உருவாக்க முடிந்தது என்றால் நிலா நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தது. ஆனா நிறைய இலக்கியங்கள் அந்த நிலால உள்ள கரை இருக்கு இல்லையா, அதை வந்து முயலாக உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். அது அந்த கரை வந்து முயல் மாதிரி இருந்திருக்கு அந்த காலத்துல. எல்லா இலக்கியங்கள்லயும் அதை பதிவு செய்திருக்கிறாங்க. ஜப்பான்ல சுகிமி திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடக்குமா. இந்த புத்தகம் வந்து கைக்கு தூண்டிலில் ஜென் கவிதைன்னு ஒரு புத்தகத்தை கோ லீலா அப்படின்னு ஒரு சூழலியல் எழுத்தாளர் எழுதியிருக்கிறாங்க. நிறைய இயற்கை சார்ந்து அவங்க ரொம்ப நல்ல பதிவுகள்லாம் எழுதுவாங்க. அவங்க எழுதின புத்தகத்துல இந்த சம்பவம் எழுதுறாங்க. ஜப்பான்ல இப்ப நம்ம ஊர்ல திருவிழா நடத்துற மாதிரி, பொங்கல் திருவிழா நடத்துற மாதிரி ஜப்பான்ல சுகிமி அப்படின்னு ஒரு விழா நடத்துவாங்களாம். அன்னைக்கு நம்ம கொலக்கட்டை அவிக்கிற மாதிரி ஒரு இனிப்பான கொலக்கட்டை மாதிரி ஒரு பலகாரமும் நிறைய ஒரு விதமான புல்ல கதிர் மாதிரியும் வச்சு நிலால இருந்து ஒரு மனுஷன் வருவான், அவனுக்காக இதை நாங்க படையல் செய்யறோம். இப்ப நம்ம சூரியனை கொண்டாடுறோம், எல்லாத்தையும் கொண்டாடுறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க அப்படி கொண்டாடுவாங்களாம். இந்த கதை எங்க இருந்து வந்தது அப்படின்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்ததா ஜப்பான்ல ஒரு புராண கதை இருக்கிறது. என்ன அப்படின்னா, அங்க நிலால இருந்து ஒரு பழைய மனிதன் பூமிக்கு வர்றான். ஒரு வறுமை வாய்ப்பட்ட ஒரு பிச்சைக்காரன் வேஷத்துல வர்றான். அது ஏன் தெரியல, வர்றவங்களும் பிச்சைக்காரங்களா தான் வர்றாங்க. நம்மளை சோதிக்கணும்னா பிச்சைக்காரங்களா இருந்தா தான் சோதிக்க முடியும் போல. அப்ப அந்த மனிதன் ஒரு பிச்சைக்காரன் மாதிரி வர்றான். பூமிக்கு வந்து அது நல்ல இரவு நேரம், நல்ல குளிர் நேரம். ஒரு நதியோரத்துல உட்காந்து நெருப்பு மூட்டி ஒரு குரங்கு, ஒரு முயல், நரி 3 பேரும் உட்காந்து நெருப்பு மூட்டி எப்படி கதை பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 3 பேரும் நண்பர்கள். இப்ப இந்த பிச்சைக்கார மனிதன் வந்து எனக்கு ஏதாவது சாப்பிடுறதுக்கு கொடுங்களேன், ரொம்ப பசியோட இருக்கிறேன் அப்படின்னு கெஞ்சி கேட்ட உடனே குரங்கு உடனே தன்கிட்ட இருந்த நிறைய பழங்களை அவருக்கு அந்த மனிதனுக்கு கொடுக்குது. இந்த நரி என்ன பண்ணுது, ஓடி போய் 2-3 மீன் எடுத்துட்டு வந்து அவருக்கு கொடுக்குது. இப்ப முயல்கிட்ட எதுவுமே இல்லை. ஐயோ, நம்ம கிட்ட வந்து இவர் நின்னுட்டாரே, இவர் ஒண்ணு கொடுத்துட்டார், அவர் ஒண்ணு கொடுத்துட்டார், நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையேன்ட்டு அந்த மனிதனை பார்த்து, என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் இந்த தீயில விழுந்துடுறேன், நீங்க என்னைய சாப்பிட்டுக்கோங்க படக்குன்னு அந்த தீக்குள்ள அந்த முயல் குதிச்சிருச்சு. இப்ப தன்னிடம் இருந்ததை கொடுத்தவர்கள் சிறந்தவர்கள் என்றால் தன்னையே தானமாக கொடுத்தவர்கள் மிக சிறந்தவர்கள் என்று அந்த நிலாவிலிருந்து வந்த மனிதன் முயலை நிலாவுக்கே கூட்டு போயிட்டார். அதனாலதான் நிலால முயல் இருப்பது அப்படிங்கிற ஒரு உருவகம் ஜப்பானில் இன்றைக்கும் நம்பப்படுகிறது. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, 800 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கம்பன் எழுதின ராமாயணத்துல இதே மாதிரி ஒரு காட்சி வருகிறது. இந்திரசித்தன் இருக்கிறார் இல்லையா, ராவணனுடைய மகன். இந்திரசித்தனை பத்தி ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எல்லா மகன்களும் அப்பாவின் காமத்தால் பிறந்தவர்கள், இவன் ஒருவன் தான் அப்பாவின் காமத்தால் இறந்தவன் என்று எழுதுவார்கள். அவங்க அப்பாவுடைய தகாத ஆசையில இறந்து போனவன் தானே இந்திரசித்தன். அவன் எந்த தப்பும் பண்ணல. அந்த இந்திரஜித்தன் ராமன் லட்சுமணனோடு போரிட்டு இறந்து போயிடுறான். இறந்து போய் கிடக்கும் போது மண்டோதரி அவனை மடியில வச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இவ்வளவு பெரிய வீரன், வீரன் அப்படின்னு சொன்னாலே விரலுக்கு முன்னாடி வந்து நிக்கிற வீரன் இந்திரசித்தன். இப்படி ஒரு பிள்ளை இறந்துட்டானேன்னு அவங்க அம்மா அப்படி அழுகுறாங்க. அழும்போது அந்த நினைவுகளை அவங்க யோசிச்சு சொல்லும் போது, அவன் சிறுவனா இருக்கும்போது என்ன பண்ணுவானா, நம்ம வீட்டு குழந்தைங்கெல்லாம் சிங்க பொம்மையை வச்சு விளையாடும், அவன் நிஜ சிங்கத்தையே வச்சு விளையாடுவானா. அவன் எவ்வளவு அன்பானவன்னா, வானத்துல இருக்கிற நிலா கீழே இறங்கி வந்து தன் கரைய அவன்கிட்ட காட்டுவான். என் முகத்துல ஒரு கரை இருக்கு, ஏன் இப்படி என் முகம் இருக்குதுன்னு அழுது அவன் தோல்ல சாஞ்சு அழுவான். எது? நிலா.
இந்திரஜித்தன் தோல்ல. இந்திரஜித்தனை தட்டி கொடுத்து சொல்வானா, அது ஒண்ணும் இல்ல, அது ஒரு சின்ன முயல் தான், அதை பிடிச்சி வெளியில விட்டுட்டா நீ நல்ல பளிச்சுன்னு வெள்ளையாயிருவ, கவலைப்படாத, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்திரசித்தன் அந்த நிலாவுக்கு ஆறுதல் கூறுவதாக மண்டோதரி பாடுவாங்க. இதை கம்பன் பதிவு செய்திருக்கிறார். இப்ப ஒரே நேரத்துல ஜப்பான்ல இருக்கிற மக்களும் என்ன நினைச்சிருக்கிறாங்க, நிலாவுல இருக்கிற கரையை முயலாக நினைத்திருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கவிஞனும் நிலாவில் முயல் இருப்பதாக கற்பனை செய்திருக்கிறார் என்றால் ஊருக்கெல்லாம் ஒரு நிலா, ஊருக்கெல்லாம் ஒரே கற்பனையை தந்திருக்கிறது என்பது அதை படிக்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. நல்லா தானே இருக்கு? நல்லா இருந்தா கை தட்டுங்க, தப்பு கிடையாது.